ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், ஆர் கே டில்லிபாபு பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது வருகின்ற பத்தொம்போது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையன்று தமிழகத்திலே நடக்கவுள்ள புதுச்சேரியும் சேர்த்து நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளை பற்றித்தான் பேச இருக்கின்றோம். யார் இந்த தேர்தலில் ஜெயிக்கப் போகின்றார்கள் என்பதை தற்சமயம் எம்பியாக இருக்கின்றவர்கள், ஏற்கனவே இருந்தவர்கள் பலருடைய ஜாதகங்களை பார்த்த அனுபவத்தின் மூலமாகவும் இப்பொழுது நிற்கிறவர்களுடைய பலருடைய ஜாதகங்களும் நம்மிடத்தில் ஆதாரப்பூர்வமாக இருக்கிறது என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு யாரையும் குறிப்பிடாமல் யார் இந்த தேர்தலில் நாற்பது பாராளுமன்ற தொகுதிகளில் வெல்லப் போகிறார்கள் என்பதை ஜாதக ரீதியாக பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் மிகவும் ஆதாரத்தோடும் புள்ளி விவரத்தோடும் வழங்க உள்ளோம். நீங்கள் பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். மிக விரைவிலே பத்தொன்பதாம் தேதி நடக்க உள்ள தேர்தலில் நாற்பது தொகுதியிலும் வெல்லக்கூடிய வேட்பாளர்கள் எப்படிப்பட்ட கிரக அமைப்பு உடையவர்கள் என்பதை மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல உள்ளோம். மக்கள் பார்த்து நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். ஏனென்றால் எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த தடவை மக்களிடத்திலே மிக பெரிய வரவேற்பும் எழுச்சியும் உள்ளது. தேர்தலினுடைய முடிவுகளை பற்றி அறிந்து கொள்வதற்கு யார் முதலில், யார் இரண்டாவது, யார் மூன்றாவது, யார் ஜெயிப்பார்கள், எவ்வளவு ஓட்டு வாங்குவார்கள் என்று பலதரப்பட்ட மக்கள் எந்த இடத்தில் சென்றாலும் இதை பற்றித்தான் இப்போது பரபரப்பாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆர்வம் மக்களிடத்தில் ஜனநாயகத்தில் வருவது இயற்கைத்தான். இப்பொழுது எம்பியாக இருக்கின்றவர்களும் இப்போது நிற்கிறவர்களுடைய பலருடைய ஜாதகங்கள் நம்மிடத்தில் இருக்கின்ற காரணத்தினால் ஆதாரப்பூர்வமாகவும் யாரையும் பேர் குறிப்பிடாமல் ஜோதிட ரீதியில் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் மிக விரைவிலே வெளியிட உள்ளோம். நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.